வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்னங்க மேம் திடீர்னு இப்படி ஒரு வீடியோ உங்ககிட்ட தான் நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. கண்டிப்பாக என்னுடைய அன்பு மாணவர்கள்கிட்ட நான் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும், உங்களால் முடிஞ்சதை மட்டும்தாங்க நான் உங்ககிட்ட கேட்பேன். அதே மாதிரி நம்ம சேனலில் ஸ்டார்டிங் வேர்டு வருங்கால அரசு அதிகாரிகள் அப்படிங்கிறது வெறும் வார்த்தைக்காக மட்டும் நான் சொல்லலைங்க. நம்ம சேனலை நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணுற ஒவ்வொரு மாணவர்களுமே உண்மையான அரசு அதிகாரிகள் தாங்க. நிஜமாவே நீங்கள் அரசு வேலைக்கு படித்து போய் எக்ஸாம் எழுதி நீங்கள் அரசு அதிகாரிகள் ஆனால் மட்டும்தான் அந்த வார்த்தையை நம்ம சொல்லணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. என்றைக்கு நீங்கள் உண்மையாக அந்த புக்கை நேசித்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அன்றைக்கே நீங்கள் உண்மையான அரசு அதிகாரிகள் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலை நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணுற அனைத்து நண்பர்களுமே அனைத்து மாணவர்களுமே வருங்கால அரசு அதிகாரிகள் தாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ரொம்ப யோசிக்காதீங்க, நானே சொல்லிடுறேன். நம்ம சேனலில் அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் தெரிவிக்கலாம். நிச்சயமாக அடுத்த ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே நீங்கள் கேட்ட வீடியோவை அப்லோட் பண்ணிடுவாங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடியதும் அனலைஸ் பண்ணி சும்மா வேறு லெவலில் நீங்கள் கேட்ட வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கலாங்க. tnpsc எக்ஸாமுக்கு படிக்கிற மாணவர்கள், அதாவது என்னுடைய மாணவர்களுக்காக முழுக்க முழுக்க சேவை செய்ய தொடங்கியாச்சுங்க. கால நேரம் தாமதிக்காமல் கடின உழைப்போடு உழைக்க நான் தயார். படிக்க நீங்கள் தயாரா? ஓகே, ரைட். நீங்கள் தயாராக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தரமான வீடியோக்களை மட்டும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் கண்டிப்பாக படிக்கலாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும், நீங்கள் ஈஸியாகவும் மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. tnpsc வேக்கன்சியை நினச்சி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகுங்க. வேக்கன்சி ரெண்டாயிரமாக இருந்தால் என்ன, மூணாயிரமாக இருந்தால் என்னங்க? நம்மளுடைய கடமை என்ன? படிக்கிறது. அதில் கவனம் செலுத்துங்க. எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாதவங்க தயவு செஞ்சு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது இன்க்ரீஸ் ஆனாலையும் ஆகலைனாலையும் உங்களுடைய கடமையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. எனக்கு tnpsc எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாத மாணவர்கள் அப்ளை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மேம் நான் குரூப் எக்ஸ் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டேன்னு எனக்கு ஒரு மெசேஜ் போடுறீங்க.
உங்கள் கூட நான் இருக்கிறேங்க. நம்ம சேனல் இருக்குது. தமிழுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம சேனலை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். குடும்பம் சூழ்நிலையை நினச்சி கஷ்டத்தை நினச்சி படிக்கிறவங்க, அதாவது யாரையும் ஏமாற்றாமல், முக்கியமாக உங்களை நீங்களே ஏமாற்றிக்காமல் முழு முயற்சியோடு படிக்கிற யாருமே கண்டிப்பாக தோற்று போக மாட்டார்கள். அப்படியே தோற்று போனாலையும் இதை விட பெரிய சிம்மாசனம் உங்களுக்காக காத்துட்ருக்கோங்க. ஸோ படிப்பை நம்புங்க, கண்டிப்பாக அடுத்த அரசு அதிகாரிகள் நீங்கள் தாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிற அனைத்து மாணவர்கள், மாணவிகள், நண்பர்கள், தோழர்கள், தோழிகள், முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃபுங்க எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்லிக்கிறேன் விரும்புகிறேங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலையும் படித்த படிப்பை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா யார் நம்மளை கைவிட்டாலும் நம்ம கற்ற கல்வி நம்மளை ஒருபோதும் கைவிடாதுங்க. ஸோ படிங்க படிங்க, படிச்சுட்டே இருங்க. எந்த இடத்துலையும் பிரேக்கப் ஆகாதீங்க. என்ன எவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்தாலும் தயவு செஞ்சு பிரேக்கப் ஆகாதீங்க. உங்களுடைய கடமையை நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. நம்ம சேனலில் இலக்கணத்திலிருந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே இயல் கொஷின்ஸ் எடுத்துகிட்டு வரோம். அதாவது சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து இப்போ முடிக்க போகிறோங்க. அடுத்து டென்த்து ரொம்ப குயிக்காக நம்ம முடிச்சுட்டு வந்துடலாங்க. நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு பக்கம் வீடியோ, லெசன்ஸை பேஸ் பண்ணி ஒரு பக்கம் வீடியோ, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பேஸ் பண்ணி ஒரு பக்கம் வீடியோ. என்னங்க உங்களுக்கு கவலை சொல்லுங்கள்? நான் இருக்கிறேன், நீங்கள் படிங்க. என்ன ஆனாலும் ஒரு கை நம்ம பார்த்துடலாம். இந்த முறை tnpsc எக்ஸாமில் நம்ம எல்லாருமே நூற்றுக்கு நூறு ஸ்கோர் ஸ்கோர் பண்ணுறோம். ஓகேங்க. உங்ககிட்ட நான் ஏதோ ரெக்வஸ்ட்டாக தாங்க கேட்குறேன். அதாவது நம்மளுடைய மாணவர்கள் நம்மளுடைய சேனல் நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணுற நம்முடைய ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம தரமான கொஷினை கொடுக்கணும், தரமான வீடியோவை போடணும் அப்படின்ட்டு சீரியஸாகவேங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து கொஷின் எடுத்து நான் வீடியோ போடுறேன். ஆனால் அதுக்குண்டான ஒரு ஒரு மதிப்பு கிடைக்கல, இப்போ நம்ம கஷ்டப்படுறோம், இப்போ உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னும் போது மனசு ரொம்ப கஷ்டமாயிருங்க. அந்த மாதிரி தாங்க நான் ஒவ்வொரு வீடியோவும் போடும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க போடுறேன். ஏன்னா நம்மளுடைய சேனலுக்கு நம்ம சேனலில் நிறைய ஸ்டூடெண்ட் வந்து வெயிட் பண்ணுறாங்க, அடுத்த வீடியோ போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு நம்ம தரமாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணி தரமாக எடுத்து போடுறேன். ஆனால் அதுக்குண்டான எனக்கு மதிப்பு, விலை மதிப்பில்லாத ஒரு லைக் மட்டும் நீங்கள் போட்டிங்களான்னா போதுங்க. சீரியஸாகவே அதுதாங்க எனக்கு உன்னோட மோட்டிவேஷன். நான் உங்ககிட்ட கேட்குறதே அதுதான், ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இல்லை என்கிட்ட ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குது, மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிப்பேன். தப்பு செய்கிறவங்க சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அதை அதனுடைய தப்பை வந்து நம்ம சுட்டி காட்டணுங்க. மேம் நீங்கள் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக என்னை நான் மாற்றிக்கிறேன். அதே மாதிரி என் என் சைடுலேருந்து உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, ஹம்பிள் ரெக்வஸ்ட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட்டில் ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. அதுதாங்க எனக்கு உண்டான பூஸ்ட்டாக இருக்கும். சரிங்க, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எல்லோரும் நல்லா படிங்க. யாருமே மனம் தளராமல் நல்லா சூப்பராக படிங்க. யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. சரிங்களா? உங்கள் கூட நான் இருக்கேன். நீங்கள் நம்பிக்கையோடு படிங்க. சூப்பராக நம்ம மார்க் அடித்து தூக்கிடலாம். இந்த முறை கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் நம்ம தாங்க. உங்களுக்காக ஒரு கவிதைங்க. ஆல்ரெடி இந்த கவிதை வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மறுபடியும் உங்களுக்காக நான் இது ரிவைண்ட் பண்ணுறேன். நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்குள்ளே ஒரு வேகம் பிறக்கும். ஸோ நல்லா கூர்ந்து கவனிங்க. அந்த வரிகள் அத்தனையுமே யார் யாருக்கு உண்மையாக பொருந்துது அப்படிங்கிறது நீங்கள் கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். துரத்தும் தோல்வியை நீ துரத்தி அடிக்காதே, துவண்டும் விடாதே. துரத்தும் தோல்வியை நீ துரத்தி அடிக்காதே, துவண்டும் விடாதே. எதிர்த்து நில் உரக்கச் சொல், எதிர்த்து நில் உரக்கச் சொல். தோல்வி என்பவன் எனக்கு எதிரியல்ல நண்பன். தோல்வி என்பவன் எனக்கு எதிரியல்ல நண்பன். தோல்விகள் பல வந்தும் நீ அதிலிருந்து ஒன்றை கூட கற்றுக்கொள்ளவில்லை என்றால்தான் அது உனக்கு உண்மையான தோல்வி. தோல்விகள் பல வந்தும் நீ அதிலிருந்து ஒன்றை கூட கற்றுக்கொள்ளவில்லை என்றால்தான் அது உனக்கு உண்மையான தோல்வி. தோல்வி மட்டுமே நீ வெற்றி என்னும் பாதையை அடைவதற்கு உதவும் உபகரணமாகும். தோல்வி மட்டுமே நீ வெற்றி என்னும் பாதையை அடைவதற்கு உதவும் உபகரணமாகும். தோல்வி உன்னை துரத்தும் வரைதான் விரைவில் வெற்றி என்னும் லட்சிய பாதை என்னும் உச்சத்தை நீ அடைவாய். தோல்வி உன்னை துரத்தும் வரைதான் விரைவில் வெற்றி என்னும் லட்சிய பாதை என்னும் உச்சத்தை நீ அடைவாய். தோல்வியை சிரித்துக்கொண்டே ஏற்றுக்கொள். தோல்வியை சிரித்துக்கொண்டே ஏற்றுக்கொள். வெற்றி என்னும் சிறந்த ஆயுதம் உன் கையில் வரும். வெற்றி என்னும் சிறந்த ஆயுதம் உன் கையில் வரும். இந்த கவிதையில் இருக்கிற ஒவ்வொரு வரியுமே உங்களுக்காக, அதாவது tnpsc எக்ஸாம் படிக்கிற ஒவ்வொரு மாணவர்களுக்காகவும் நான் பார்த்து பார்த்து எழுதுனதுங்க. ஸோ உங்களுக்கு கவிதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஹம்பிளான ரெக்வஸ்ட்டும் நீங்கள் ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோஸை மறக்காமல் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஏன் ஒவ்வொரு வீடியோலையும் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து நான் வந்து செலக்ட் செலக்ட் பண்ணி ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் நான் எடுக்கிறேன். அதனுடைய பிடிஎஃப்பை வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நியூ சிலபஸ்லேருந்து இந்த மாதிரி மாடலில் தாங்க மோஸ்ட் ஆஃப் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறதுக்காக அந்த பிடிஎஃப்பை நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நீங்கள் நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. படிங்க, எல்லாரும் படிங்க. ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எனக்கு தெரிவிக்கலாம். இல்லை ஏதாவது கருத்துனாலையும் நீங்கள் தெரிவிக்கலாம். நீங்கள் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து என்ன சொன்னாலையும் என்னுடைய தவறு நீங்கள் சொன்னீங்களா கண்டிப்பாக நான் மாற்றிப்பேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா உங்களுக்காக தான் நான், நீங்கள் தான் நான். ஸோ நல்லா படிங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். உங்கள் கூட நான் இருக்கேன். அவ்வளோதாங்க. வேறு என்ன நான் போய் சொல்ல சொல்கிறதுன்னு தெரியலிங்க. எல்லாம் நல்லா படிங்க. ஏங்க ஒரே நிமிஷங்க, நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டுங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது கருத்து இல்லை ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கீழே உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிக்கலாம். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.